வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: குடும்ப அமைதியை பெற சலனமில்லாததும் விசாலமானதுமான மனம் வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருவரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் மறந்து செய்தால் துன்ப உணர்வுகளை எழும்பி தாக்கியோரை தாக்கி தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வீர். இன்ப ஊற்று இருவரிடை பெருக வாழ்த்தலோடு இன்முகம் பொறுமை தகைமை தியாகம் காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி சொல்றதுன்னா, குடும்ப அமைதியை பெற சலனமில்லாததும் விசாலமான மனம் வேண்டும் என்று சொல்றாங்க. சாமிஜி குடும்ப அமைதிக்காக கொடுத்திருக்கக்கூடிய விளக்கங்கள்ல ரெண்டு பார்ப்போங்க. ஒன்று, அன்புன்னா என்ன, பாசம்னா என்ன. அதே போல தேவையின் நியதி, தேவையின் காலம், தேவையின் அளவு, தேவையின் முறை என்று சாமிஜி நமக்கு விளக்கங்கள் கொடுப்பாங்க. ஒரு கணவன் மனைவி மதியத்துக்கு மேல மாலை ஒரு சந்திக்க போறாங்க ரெண்டு பேரும், ஒரு குடும்பத்தில் உள்ளவங்கள. அப்போ இரவு வர நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம சமைக்கிறதுக்கு சிரமமா இருக்குமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு தேவையான சமையலை செய்து வச்சுட்டு அந்த அம்மா கணவன் மனைவி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த வீட்டுக்கு போறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்போ மாலை வந்த உடனே இரவு நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு பிடிவாதமா அவங்க சாப்பிட வச்சிடுறாங்க. திரும்ப இரவு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு வழிப்போக்கர், அம்மா ஏதாவது இருந்தால் கொடுங்க என்று சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது கணவன் என்ன சொல்றாரு, உட்கார அவங்கள போயிட்டு வர சொல்லுன்னு சொல்லி. இல்லைங்க, அவங்க போயிட்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது, நாம இப்பவே கொடுத்துடலான்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ போறாங்க, எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வரும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தேவையானதை ப்ரிப்பேர் பண்ணதை அப்படியே எடுத்துட்டு வராங்க. அந்த உணவு இவ்வளோ உணவா அப்படின்னு கேட்கும்போது வேற சொல்றாங்க, இந்த மாதிரி போகும்போதே நம்ம சமையல் பண்ணி வச்சுட்டு போனோம், அங்கே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம், இப்போ இது இருந்தால் காலையில் வேஸ்ட் ஆகிடும், கெட்டு போயிடும், அவங்ககிட்ட கொடுத்தா சாப்பிட்ருவாங்க.
அப்போ அவரு வெளியில போய் பார்க்குறாங்க, அம்மா நான் ஒரு வழிப்போக்கன், என்கிட்ட எதுவும் இல்லை, ஏதாவது ஒரு இலை ஏதாவது இருந்தால் வச்சு கொடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர்றாங்க. வந்துட்டு என்னன்னு கேட்குறாங்க. இல்லைங்க, அவங்க கையில் எதுவுமே இல்லை, வழிபோக்கிறா, இலை இருக்குது, இந்த இலையில வச்சு கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏங்க அப்படியே அவங்க வேஷ்டியை குறித்து காட்ட சொல்லி கொட்டிட்டு வராமா, இது என்ன சமபஞ்சு போதாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த அம்மா விசாலமான மனதோடு இருக்கிறாங்க. அதே போல் அவர் ஒரு குறுகிய மனதோடு இருக்கிறாங்க. தேவையின் நியதி, தேவையின் காலம், தேவையின் அளவு, தேவையின் முறையை உணர்ந்து இருக்கிறாங்க அம்மா. அதே போல் அன்புன்னா என்ன, பாசம்னா என்னன்னு பார்க்கணும். ஒரு திருமணமாகி மணமகன் வீட்டாருக்கு வர்றாங்க. அந்த தம்பதியர் ஒரு வார காலம் அந்த இல்லத்தில் இருக்கும்போது அந்த புதுமண பெண் காலையில் எப்பவுமே ஒரு 6:30 மணி 7 மணிக்கு தான் எழுந்திருக்கிறத தன்னுடைய தினசரி அதே போல் எந்திரிக்கிறாங்க. அப்போ அவங்க இல்லத்திலிருந்து உறவினர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க முதல் நாள் வர்றாங்க, அங்கே தங்குறாங்க. அடுத்த நாள் எப்போவுமே பால் ஒரு 4:30 மணி போல் வரும். அந்த 4:30 மணிக்கு பால் எப்போ வரும் வரும்னு எதிர்பார்த்து முதல் நாள் இரவே தேவையான காப்பி டிகேஷன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. 4:30 மணிக்கு பால் வந்த உடனேயும் அதை நல்லா சுட வச்சு எல்லாருக்கும் ஆவி பறக்க காப்பி கொடுக்குறாங்க. அது முதல்ல வந்ததுலேருந்து அதை தொடர்ந்து செய்திருந்தா அது அன்பு. அன்றைக்கு மட்டும் செய்யும்போது அது பாசம். எப்பயுமே பாசம் இருக்கக்கூடாது, அன்பு இருக்கணும். அதான் சாமிஜி சொல்றாங்க, குடும்ப அமைதியை பெற சலனமில்லாததும் விசாலமானதுமான மனம் வேண்டும் என்று சாமிஜி சொல்றாங்க. நாம இதை கடைபிடித்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.